சிலை தான் தமிழ்நாட்டுக்கு ரொம்ப முக்கியமா? நான் கேட்குறேன், ராஜேந்திர சோழனுக்கு ராஜராஜ சோழனுக்கு சிலை தான் உங்களுக்கு, அதுதான் உங்களுக்கு இஷ்யூவா? என்னங்க அரசியல் இது?
சனாதனம் சார்ந்த விஷயங்களை வந்து எதிர்த்து பேசுற திருமாவளவன் அந்த இடத்துல போய் சரண்டர் ஆகி நின்னாரா?
ராஜராஜன் சோழனுடைய விழா மோடி வந்தது, விஜயோட கேள்வி என்பது, விஜயோட இன்னொரு கேள்வி வந்து ரெண்டு பேரும் சேர்ந்து ஏமாத்துறாங்க, அது உண்மைதான் ஓரளவு. போத் bjp திமுக ரெண்டு பேரும் சேர்ந்து தான் மக்களை ஏமாத்துறாங்க. அதில் விஜயோட கருத்து வந்து ஒதுக்கி தள்ள முடியாத கருத்து. நீங்கள் எதெல்லாம் சொல்லி எடப்பாடி பீரியடில் மோடி வருகை எதிர்த்து எதிர்த்தீங்களா, அதில் ஒன்று கூட நீங்கள் மாறாதப்ப நீங்கள் போய் வந்து அங்கே உக்காந்துக்கிறதும் அவங்க கூப்பிட்டாங்க நான் போனேன், வெக்கமே இல்லாமல் அது வந்து தமிழ்நாட்டுக்கு பெருமை சேர்க்கறது, எப்படி கூச்சமே இல்லாமல் தங்க தென்னரசு இப்படி பேசுகிறாருன்னு புரியல.
நம்முடைய மாண்புமிகு பாரத பிரதமர் அவர்களும் இருபத்தி ஏழாம் தேதி கங்கை கொண்ட சோழபுரத்திற்கு வர இருக்கிறார்கள். அது தமிழ்நாட்டுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு பெருமையாக நாங்கள் கருதுகிறோம்.
இதை விட திமுக வந்து நீட்டில் பண்ண மோசடி மாதிரி ஒரு மோசடி அரசியல் ஏதாவது இருக்குமா? வந்தோன்னா முதல் கையெழுத்துன்னு சொல்லிட்டு அஞ்சு அஞ்சாவது நீட்டு நடந்து முடிஞ்சிடுச்சு. இதை விட ஒரு துரோகம் தமிழ்நாடு அரசியலில் சமகால அரசியல் ஏதாவது நடந்திருக்கா? பச்சை துரோகம் இல்லை அது.
திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்ததுன்னா கண்டிப்பா நீட் தேர்வு ரத்து செய்யப்படும்.
வேண்டாம் நீட், பேன் நீட்.
நிச்சயமாக நீட் ஒழிப்புக்கான அத்தனை நடவடிக்கைகளையும் தமிழக அரசு எடுக்கும்.
எல்லா விதமான மக்கள் விரோத நடவடிக்கைகளையும் மோடி அரசாங்கத்துக்கும் ஸ்டாலின் அரசாங்கத்துக்கும் எந்த வித்தியாசமும் கிடையாது. போத்து bjp திமுக ரெண்டு பேரும் சேர்ந்து தான் மக்களை ஏமாத்துறாங்க. ஆர்டிஐக்கு இந்த வருஷமும் இன்னமும் ஆன்லைன் ஓப்பன் ஆகல. ஒரு லட்சம் குழந்தைங்க எதிர்காலம் கேள்விக்குரிய அன்னைக்கு. ஐயாயிரம் கோடியோ பத்தாயிரம் கோடியோ நாங்கள் செலவு பண்ணுவோம்னார்ல ஸ்டாலின். இப்போ எங்கே ஆர்டிஐ எங்கே போச்சு? மெட்ரோ திட்டத்தை விட ஒரு லட்சம் குழந்தைங்களோட ஏழை குழந்தைங்களோட படிப்பு நமக்கு முக்கியம் இல்லையா? ஆயிரம் ரூபாய் ஒரு கோடி பெண்களுக்கு, ஆயிரம் இன்ட்டு எவ்வளோ வந்து உங்களுக்கு வந்து பன்னெண்டாயிரம் கோடி ஒரு ஆண்டுக்கு. பன்னெண்டாயிரம் கோடி அறநூறு கோடின்றது உங்களுக்கு வந்து ஒன்றுமே கிடையாதுங்க. இந்த ஒரு மாத பணத்தில் பாதியை கொடுத்தா கூட போதுமே நீங்கள் வந்து. I think இது மோடியை காரணம் காமிச்சு இவங்க வந்து இவங்க ஆட்டுழியத்தை இவங்க பண்ணின்னு இருக்காங்க. மோடி கவர்மெண்ட்டு தாங்க இவங்களை வாழ வைக்கிறக்கூடிய ஆக்சிஜன். ஒரு லட்சம் குழந்தைங்க படிப்பு என்னங்க ஆகுது? எட்டாம் கிளாஸும் நிறுத்தினா மாடு மேய்க்க தான் போவோம். அதுதானே மோடி கவர்மெண்ட் விரும்புது. எல்லாரும் படிக்காதான்றான் அவன். உங்கள் பீரியடில் நடக்குதுன்னா உங்களை தானேங்க கேட்க முடியும். உள்ளாட்சி அமைப்புகளில் இருக்கக்கூடிய ஊழல் திமுக ஆட்சியோட அவலத்தின் உச்சம்.
அந்த அமைச்சர் தான் பண்றாரு.
இருபது கவுன்சிலருக்கு ஒரு மண்டல தலைவர்னு அஞ்சு மண்டல தலைவரையும் ராஜினாமா பண்ணுங்கன்னு ஸ்டாலின் உத்தரவு போடுறார். அஞ்சு பேர் ராஜினாமா பண்ணாங்க. ஏன் ராஜினாமா பண்ணாங்க? எதற்காக அவர்களை ராஜினாமா செய்ய வைத்தார் ஸ்டாலின்? மாநிலங்களுக்கு அதிக அதிகாரம் வேணும்னு மோடி கிட்ட தினமும் நீங்கள் வந்து கோரிக்கை வைக்கிறீங்க, கூப்பாடு போடுறீங்க, கோஷ்டி கானம் இசைக்கிறீங்க. ஆனால் உங்களுக்கு கீழே இருக்கக்கூடிய அமைப்புகளுக்கான அதிகாரத்தை கொடுக்காம நீங்கள் அதை அப்படியே கையில் வச்சுக்கிட்டு மொத்தத்தையும் நீங்கள் அனுபவிக்கிறீங்கன்றது எந்த விதத்தில் நியாயம்?
எல்லாத்துக்கும் மோடி மேலே தான் பழி சொல்லுவீங்கன்னா அப்போ நீங்கள் எதுக்கு எடப்பாடியாக இருந்துட்டு போகலாமே? தேர்தலை நீ எப்போ நடத்தாமல் இருக்கலாம்? ப பசி, பஞ்சம், பட்டினி, கொரோனா மாதிரியான காலகட்டம், இயற்கை பேரிடர், இல்லை போர்க்காலங்கள் அப்படின்னா தான் நடத்த முடியும். இப்போ நார்மலாக இருக்குது எல்லாமே. உள்ளாட்சி அமைப்புகளை தேர்தலை நடத்துறதுல இந்த அரசாங்கத்துக்கு என்ன தயக்கம், என்ன பயம்? அசம்பிளி எலெக்ஷனை ஒரு மூணு மாதம் தள்ளி போட்டால் விட்டுருவீங்களா?
இல்லை, இப்போ தள்ளி போட்டால் இவங்க இவங்களுக்கு அது ஃபேவராக தான் இருக்கும்.
அது வேற.
Naadhas நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் பல பரபரப்பான கட்டங்களை இன்னும் நகர்ந்து கொண்டு இருக்கிறது. அது குறித்து வந்து மூத்த பத்திரிகையாளர் திரு மணி அவர்கள் மணிந்திருக்கார். வணக்கம் சார்.
சார் வணக்கம்.
சரி, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ராஜேந்திர சோழனுடைய சதய விழா விஷயம் நடந்துச்சு. பிரதமர் மோடி உட்பட பல பேர் வந்து கலந்துட்டு இருந்தாங்க. அதில் பார்க்க முடியாத ஒரு டிஃப்ரென்ஸாக வந்து பார்த்தீங்கன்னா திருமாவளவனோட பிரசன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல இருந்துச்சு. அதுக்கு முன்னாடி நாள் ஒரு ஒரு சின்ன ஒரு விளக்கம் கொடுத்துட்டு போறாரு. என்னோட பார்லிமெண்ட் கான்ஸ்டியூஷன் வருது, கூப்பிடுறாங்க, அவர் பிஎம், நான் எம்பி, அதனால் போய் தான் ஆகணும் அப்படின்ற மாதிரி விஷயங்கள் சொல்லிட்டு போறாரு. குறிப்பாக சனாதனம் சார்ந்த விஷயங்கள், இந்த மாதிரி பல விஷயங்களை வந்து எதிர்த்து பேசுகிற திருமாவளவன் அந்த இடத்துல போய் சரண்டர் ஆகி நின்னாரா அப்படின்னு ஒரு கேள்வி வந்து பார்த்தீங்கன்னா டிவிகே உட்பட பல கட்சிகள் வந்து அந்த இடத்துல வச்சுட்டு இருக்காங்க. திமுகவினரே ஒரு சில பேர் வந்து இந்த விஷயத்துல திருமாவளவனை விமர்ச விமர்சனம் பண்ணிட்டு இருக்காங்க. இதையும் தாண்டி ராஜராஜ சோழனுக்கும் ராஜேந்திர சோழனுக்கும் வந்து நான் சிலை வைக்கிறேன்னு சொல்லிட்டு மோடி அனௌன்ஸ் பண்ணிட்டு போறாரு. அவர் தான் அனௌன்ஸ் பண்ணணுமா, ஏன் நீங்க இவ்வளவு நாள் என்ன பண்ணிட்டு இருந்தீங்கன்னு சொல்லிட்டு விஜய் அவர்கள் ஒரு அறிக்கை கொடுத்துருக்காரு. இதை நம்ம எப்படி எடுத்துக்கிறது? ஒரு விஷயத்தை
அதாவது மோடி வருகையை திமுகவும் அதனுடைய தோழமை கட்சிகளும் அணுகிய விரை முறை என்பது வந்து நிச்சயமாக இரட்டை நிலைப்பாடு தான். எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சராக இருக்கும்போது கடைசி இரண்டு ஆண்டுகள், மூன்று ஆண்டுகள், பதினெட்டு பத்தொம்போது இருபது பத்தொம்போதுலேருந்து இருபத்தொன்று வரைக்கும், குறிப்பாக பத்தொம்போதுலேருந்து இருபத்தொன்று வரைக்கும் அன்றைய திராவிட முன்னேற்ற கழகம் இதே மாதிரி அரசு முறை பயணமாக மோடி வந்தபொழுது அதை கோபேக் மோடின்னு பலூன்களை விட்டது. ஒரு முறை அவர் மோடி வந்த பொழுது துக்க நாளாக அறிவித்து அண்ணா அறிவாலயத்தின் மேலே கருப்பு கொடி பட்டொளி வீசி பறந்தது. அன்றைக்கு மோடி வருகையை எதிர்ப்பதற்கு திமுக வைத்த காரணங்களில் ஒன்றே ஒன்று கூட இன்றளவும் மாறாமல் இருக்கும் பொழுது அதிகமாக தான் இருக்க வழியாக சரியாக சொன்னீங்க, குறையலை.
அதிகமாக தான் இருக்குன்ற
ஒன்றே ஒன்று கூட மாறாமல் இருக்கும்போது அன்னைக்கு எதிர்த்துட்டு பிளாக் பலூன், கருப்பு பலூன் விட்டுட்டு துக்க நாளாக அனுசரித்து அறிவாலயத்தில் கருப்பு கொடியை ப பறக்க விட்டுட்டு இன்றைக்கி போய் அப்படியே காலில் விழுறதும் கொண்டாடுறதும், அதை விட முக்கியமாக தங்கம் தென்னரசு சொல்கிறாரு தமிழ்நாட்டுக்கு பெருமைன்ற. இதுதானே எடப்பாடி பண்ணார். அரசு முறை பயணமாக மோடி வரும்போது நீங்கள் க இன்றைக்கி சொல்லக்கூடிய எல்லா நியாயங்களும் எடப்பாடிக்கும் பொருந்தும் இல்லையா? அப்போ எடப்பாடி பீரியடில் வந்தால் கருப்பு பலூனு, உங்கள் பீரியடில் வந்தால் தமிழ்நாட்டுக்கு பெருமைன்றது எவ்வளோ ஒரு வெட்கங்கட்ட இரட்டை நிலைப்பாடு. அதுவும் அந்த என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட்டு இஷ்யூஸ் வந்து டாஸ்மாக்கில் ரெய்டெல்லாம் நடந்த பிறகு இவங்க போய் சுப்ரீம் கோர்ட்டில் ஸ்டே வாங்கினாங்க. ஆனால் அதன் பிறகு தொற்றி தொற்றிக்கொண்ட அச்சம் வந்து இவங்களுக்கு ஒரு சாஃப்ட் இது பிஜேபி லைன் எடுக்க வைத்திருக்கிறது என்பதுதான் யதார்த்தமான விஷயம். இப்போ கனிமொழி போய் நிற்கிறாங்க, தங்கம் தென்னரசு போய் நிற்கிறாரு, ஆகாஷ் ரெய்டு.
ஆகாஷ் பாஸ்கரன் வீட்டு ரைடு
அதுக்கு பிறகு இப்போ திருமாவே போய் மேடையில் உட்காந்துக்கிட்டாரு. நாளும் பொழுதும் மோடியை வந்து நீங்கள் ஆர்எஸ்எஸ் சித்த சித்தாந்தம் எதிர்த்து வசைப்பாடிட்டு விமர்சனம் பண்ணிட்டு போய் மேடையில் உட்கார்றதுக்கு வந்து என் தொகுதின்றது, அப்போ இது இது என்ன நிலைப்பாடு?
ஆர்எஸ்எஸ் சித்தாந்தங்களையும் பாஜக சித்தாந்தங்களையும் எடுத்து பேசிட்டு இருக்கு.
இதைத்தானே எடப்பாடி பண்ணார். நிர்வாக ரீதியிலான உடன்பா இதுன்னு சேகர்பாபு சொல்கிறாரு. அரசாங்கத்துக்கும் திமுக அரசுக்கும் மோடி மீது மரியாதை உண்டு. அதே மரியாதை தான் எடப்பாடிக்கு இருந்தது. ஆனால் இன்றைக்கி நீங்கள் மோடி மீது பிஜேபி மீது வைக்கக்கூடிய குற்றச்சாட்டுகள் எல்லாம் வந்து எது அரசியல், எது அரசு, எந்த அரசு நிர்வாகம் என்ற எந்த விதமான வேறுபாடும் இல்லாமல் அந்த அந்த லைனே அது பிளர் பண்ணிடுச்சு,
இப்போ யார் கூட்டணியில் இருக்காங்கன்னே தெரியாத அளவுக்கு அந்த விஷயங்கள்லாம் வந்து நடந்துகிட்டு இருக்கு.
வந்துடுச்சு. நீங்கள் அந்த அளவுக்கு தனி மனித வெறுப்பு, நிர்வாக ரீதியிலான எதிர்ப்பு என்பதெல்லாம் தாண்டி அரசியல் ரீதியிலான எதிர்ப்பு, சித்தாந்த எதிர்ப்பு, நிர்வாக ரீதியிலான எதிர்ப்பு என்பதெல்லாம் தாண்டி எல்லாம் ஒன்று தான்ற லெவலில் இன்றைக்கி வந்து நீங்கள் இங்கே நிற்கிறீங்க. அப்படி இருக்கும் பொழுது வந்து இந்த இந்த அணுகுமுறை இருக்குல்ல, கடந்த முறை மோடி பாம்பன் பாலம் இதுக்கு வரும்போது, திறக்க வரும்போது ஸ்டாலின் எங்கே இருந்தார்? ஊட்டியில் இருந்தார். ஞாபகம் இருக்கும் உங்களுக்கு. வந்து மலர் கண்காட்சியில் இருந்தார். மலர் ஊஞ்சலில் வந்து மனைவி துர்கா ஸ்டாலினோட அமர்ந்திருந்தார் அவர். ஞாபகம் இருக்கும் உங்களுக்கு. அன்றைக்கி ஏன் போய் மோடியை பார்க்க போகலன்ற விமர்சனம் அன்றே எழுந்தது. தங்கம் தென்னரசு தான் அன்றைக்கி போனார். இன்றைக்கி உடல்நலம் குன்றிய காரணத்தால் போக முடியல, ஃபைன். ஆனால் பொலிட்டிக்கலாக நீங்கள் எடப்பாடி வரும்போது சொன்ன அதே காரணங்கள் இருக்கும்போது சொன்ன காரணங்கள் தானே இன்றைக்கும் உங்களுக்கு இருக்குது. ராஜேந்திர சோழனுக்கும் ராஜராஜ சோழன் பெருமையும் மோடி வந்து தான் சொல்லணும்னு நமக்கு அவசியமே கிடையாது. இன்னொன்று, ராஜராஜ சோழனுக்கும் ராஜேந்திர சோழனுக்கும் உண்மையான அஞ்சலி என்பது செலவைக்கிறது கிடையாது, உள்ளாட்சி நிர்வாகங்களை பலப்படுத்துறது. அதை தான் இன்றைக்கி ஹிந்து ஆங்கில நாளிதழோட தலையங்கம் எழுதியிருக்கு. ராஜராஜ சோழன் ராஜேந்திர சோழனை கொண்டாடுறதெல்லாம் சரிதான், அவங்கள சிலாகிச்சு பேசுகிறதெல்லாம் சரிதான், ஆனால் உண்மையான மரியாதைன்றது வந்து செலவைக்கிறது கிடையாது, லோக்கல் பாடிஸை ஸ்ட்ரென்தன் பண்ணுறது. உள்ளாட்சி அமைப்புகளை தேர்தலே இல்லாமல் கிடக்கு இன்றைக்கி. இது மாநில அரசு செய்யக்கூடிய தப்பு. மோடி கவர்மெண்ட்டும் தப்பு செய்யுதுன்னா அதே தப்பு தான் ஸ்டாலின் கவர்மெண்ட்டும் செய்யுது. ரெண்டு பேருக்கும் ஒன்றும் பெரிய வித்தியாசம் கிடையாது. பிராண்ட் பில்டிங்லேருந்து எல்லா விதமான மக்கள் விரோத நடவடிக்கைகள்லையும் மோடி அரசாங்கத்துக்கும் ஸ்டாலின் அரசாங்கத்துக்கும் எந்த வித்தியாசமும் கிடையாது.
உள்ளாட்சி அமைப்புகள்ல ஊழல் அவ்வளோ புரையோடி போய் கிடக்குது.
அது ஒன்று.
மேயர்
ஆமாம், உள்ளாட்சி அமைப்புகளில் ஊழல் கரை புரண்டு ஓடுது, கேன்சராக அரிச்சிக்கிட்டு இருக்கு. இது அவங்களோட திமுக கவுன்சிலர்ஸ் கொள்ளக்கூடிய குற்றச்சாட்டுகளே. தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய திமுக உள்ளாட்சி அமைப்புகளில் ஊழல் வந்து தலை கரை புரண்டு வெள்ளமாக ஓடுது. ரெண்டு மா மாநகராட்சியில் அவங்களே ப்ரெஷர் தாங்காமல் மேயரை மாற்றிருக்காங்க. மூணாவதுல காஞ்சிபுரம் தப்பிச்சிருச்சு.
ஏழு பேரை இவரே ரிசைன் பண்ண சொன்னார். ஆ
இப்போ அந்த சங்கர சங்கரன் கோயிலில் எங்கேயோ அந்த நகராட்சியில் வந்து அந்த பெண், அவங்க அம்மா, அந்த அம்மா பேர் உமா மகேஸ்வரின்னு நினைக்கிறேன், சப்ஜெக்ட் டு கரெக்ஷன். அவங்க மேலே பதினெட்டு திமுக கவுன்சிலர்கள் கொண்டு வந்த நம்பிக்கையில்லா தீர்மானம் ஒட்டுமொத்தமாக ஏகமானதோட எதிர்க்கட்சி ஆதரவோடு நிறைவேறுது. திமுக நகராட்சி தலைவிக்கு தலைவருக்கு எதிராக திமுக கவுன்சிலரே கொண்டு வந்து அவங்க கொண்டு வந்த தீர்மானம் வந்து ஏகமானதாக மற்ற கட்சிகள் ஆதரவோடு நிறைவேறுது. அவங்கள நீ கோர்ட்டுக்கு போகாத, பேசி தீர்த்துக்கலான்னு கனிமொழி ஆலோசனை சொல்லிட்டு போகிறாங்க. கனிமொழி வெளியில் போகிறாங்க. அன்றைக்கே அந்த அம்மா கோர்ட்டில் கேஸை போடுது. கேஸ் அப்படியே அந்த அம்மாவுக்கு எதிராக தான் தீர்ப்பாகி தோற்று போகிறாங்க. அந்த அம்மா யார்? அந்த உமா மகேஸ்வரின்ற லேடி. உள்ளாட்சி அமைப்புகளில் திமுக பிரதிநிதிகளோட அட்டூழியம், ஊழல், லஞ்சம் மதுரையில் என்ன நடக்குது இப்போ? இப்போ எவ்வளோ கோடினா இரநூறு கோடிக்கு மேலே ஊழல்ன்றாங்க. ரிப்போர்ட்டடு கேஸ் இரநூறு கோடினா அன்ரிப்போர்ட்டட் எவ்வளோ?
அந்த பில் கலெக்டர்ஸ்லாம் என்ன சொல்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இல்லை இது ரொம்ப நாளாவே இப்படி தான் இருக்கு, எங்களோட பாஸ்வேர்ட்ஸை வாங்கி சீனியர் ஆஃபீஸர்ஸ் தான் பண்ணாங்க அது அப்படின்ற மாதிரி ஒரு கம்ப்ளைண்ட்ஸே வைக்கிறாங்க.
அதுதாங்க நான் சொல்ல வரேன்.
அப்போ அது
இது இப்போ இது எடப்பாடி பீரியடில் நடக்குது, ஸ்டாலின் பீரியடு, ஜெயலலிதா பீரியடு, இது கதை கிடையாது. உங்கள் பீரியடில் நடக்குதுன்னா உங்களை தானேங்க கேட்க முடியும். உள்ளாட்சி அமைப்புகளில் இருக்கக்கூடிய ஊழல் திமுக ஆட்சியோட அவலத்தின் உச்சம் நான் சொல்லுவேன்.
அந்த அமைச்சர் என்ன பண்றாரு, அந்த அமைச்சரோ அந்த அமைச்சரில் இருக்க அந்த ஐஏஎஸ் அதிகாரிகளோ என்ன பண்றாங்க, இதை மானிட்டர் பண்றாங்க,
என்ன பண்ணுறாங்க? ஏன்னா இங்கேருந்து ஸ்டாலினே உத்தரவு போட்டு தான் அஞ்சு மண்டல தலைவர்கள் ராஜினாமா பண்ணுறாங்க. அங்கே நூறு கவுன்சிலர்ஸ், இரநூறு கவுன்சிலர், இருபது கவுன்சிலருக்கு ஒரு மண்டல தலைவர்னு அஞ்சு மண்டல தலைவரையும் ராஜினாமா பண்ணுங்கன்னு ஸ்டாலின் உத்தரவு போடுறார். அஞ்சு பேர் ராஜினாமா பண்ணுறாங்க. ஏன் ராஜினாமா பண்ணாங்க? எதற்காக அவர்களை ராஜினாமா செய்ய வைத்தார் ஸ்டாலின்?
என்ன மிஸ்டேக்?
என்ன காரணம்? ஊழல். சொந்த கட்சிக்காரனே சொல்கிறான், இவங்க ஊழலில் மூழ்கி முத்தெடுத்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்றான். ஆல்ரெடி சிபிசிஐடி என்கொயரி விட்டு எட்டு பேர் அரெஸ்ட் ஆயிருக்காங்க, இன்க்ளூடிங் ஒரு ரிட்டையர்டு அசிஸ்டன்ட் கமிஷனர் வருவாய்த்துறையில் கார்பரேஷனில். கட்சிக்காரன் ஒருத்தன் கூட அரெஸ்ட் ஆகலை. நான் இதெல்லாம் நான் ஏன் சொல்கிறேன்னா, இந்த ராஜராஜ சோழன் ராஜேந்திர சோழன் கதையெல்லாம் வெறுமனே செலவைக்கிறது கிடையாது, உள்ளாட்சி அமைப்புகளை வலுப்படுத்துறது. திமுக ஒரு கவலையும் ஒரு பிரயோஜனம் கிடையாது.
வெச்ச சிலையால் என்ன பிரயோஜனம்ன்ற ஒரு கேள்வி இருக்குல்ல.
செலவு வச்சு என்ன பண்ணுவீங்க?
இப்போ மோடி வந்து வந்து சிலை வைக்கிறேன்ட்டு போனார், பட்டேலுக்கு சிலை வச்சாரு, அதனால பெரிய ப்ராஃபிட் வரணும்னு ஒன்றும் கிடையாது.
சிலையால் என்ன லாபங்க? ராஜேந்திர சோழன் ராஜராஜ
சத்ரபதி சிவாஜிக்கு சிலை சிலை வச்சாரு, அந்த சிலை உடஞ்சே போச்சு.
சிலை வைக்கிறதால என்ன லாபம்?
ஒரு காலேஜ் கட்டுங்க,
நீங்கள் அதை நிர்வாகத்தை சீர்படுத்துங்க. உள்ளாட்சி அமைப்புகளோட வலிமை தான் வந்து ஜனநாயகத்தோட அடிப்படை கட்டமைப்புக்கான அழகு. நீங்கள் உள்ளாட்சி அமைப்புகளில் தேர்தலே நடத்தாமல், எத்தனை உள்ளாட்சி அமைப்புகளை நீங்கள் தேர்தல் நடத்தாமல் ஸ்பெஷல் ஆஃபீஸரை போட்டு நடத்துகிற. ஏன்னா உள்ளாட்சி அமைப்புகளை தேர்தல் நடத்தினா திமுக மண்ணை கவ்வும். அதனால் இருபத்தாறில் ஜெயித்த பிறகு அந்த கும்பலில் கோஷ்டி கானம் பாடுற மாதிரி பண்ணலாம்.
பொறுமையாக நடத்திக்கலாம்.
அப்போ கண்டிப்பாக கட்சிக்காரன் விளையாடுவான், போலீஸ் அவங்க பக்கம் இருக்கும், யார் ஆட்சியில் இருக்கானோ அவன் தான் ஜெயிப்பான். இப்போதைக்கு உள்ள இப்போ இன்னும் ஒரு வருஷத்துக்கு மேலே இருக்கும்போது, மூணு மாதத்துக்கு முன்னால் ஒரு வருஷத்துக்கு மேலே இருக்கும்போது உள்ளாட்சி அமைப்புகளோட ஆயுட்காலம் எதுக்காக நீங்கள் அதை ரத்து பண்ணீங்க? தேர்தலை மனசில் வச்சு பண்ண எப்படிங்க நியாயம் அது? மாநிலங்களுக்கு அதிக அதிகாரம் வேணும்னு மோடி கிட்ட தினமும் நீங்கள் வந்து கோரிக்கை வைக்கிறீங்க, கூப்பாடு போடுறீங்க, கோஷ்டி கானம் இசைக்கிறீங்க. ஆனால் உங்களுக்கு கீழே இருக்கக்கூடிய அமைப்புகளுக்கான அதிகாரத்தை கொடுக்காம நீங்கள் அதை அப்படியே கையில் வச்சுக்கிட்டு மொத்தத்தையும் நீங்கள் அனுபவிக்கிறீங்கன்றது எந்த விதத்தில் நியாயம்? அப்போ உங்களை பொறுத்த வரைக்கும் கூட்டாட்சி தத்துவம் என்பது நீங்கள் கொள்ளடிக்கிறதுக்கு தான். உண்மையான ஜனநாயகம் கீழே போய் சேர்றதுக்கு கிடையாது. அது I think இருபத்து இருபதுலேயே என்னமோ நடந்த தேர்தல். அது இன்னும் ஓராண்டு பணிக்காலம் இருக்கான்னு நமக்கு தெரியல, சப்ஜெக்ட் கரெக்ஷன். எப்படி இருந்தாலும் அது வந்து இன்றைக்கி எலெக்ஷன் நடத்த வேண்டிய ஷெட்யூலில் இருக்குது. அது உள்ளாட்சி அமைப்புகளுக்கான ஷெட்யூல் இருக்கும்பொழுது அது தேர்தலை நடத்தாமல் எது உங்களை தடுக்குது தேர்தலை நடத்துறதுக்கு? தேர்தலை நீ எப்போ நடத்தாமல் இருக்கலாம்? ப பசி, பஞ்சம், பட்டினி, கொரோனா மாதிரியான காலகட்டம், இயற்கை பேரிடர், இல்லை போர்க்காலங்கள் அப்படின்னா தான் நடத்த முடியும். இப்போ நார்மலாக இருக்குது எல்லாமே. உள்ளாட்சி அமைப்புகளை தேர்தலை நடத்துறதுல இந்த அரசாங்கத்துக்கு என்ன தயக்கம், என்ன பயம்?
என்ன பயம்?
நீ எல்லாரையும் ஸ்பெஷல் ஆஃபீஸரை போட்டு நடத்துகிற, அதில் எவ்வளோ பிரச்சனை இருக்குது தெரியுமா உங்களுக்கு? லோக்கல் பாடிஸில் போய் கேட்டிங்கன்னா தெரியும். மகாத்மா காந்தி சொன்னார்ல, உண்மையான ஜனநாயகம் என்பது கிராமங்களில் தான் இருக்குது, கீழ் மட்டத்தில். அதுதானே ராஜீவ் ராஜீவ்காந்தி கொண்டு வந்த அந்த seventy third seventy fourth amendment இருக்குல்ல, பஞ்சாயத்து ராஜ் ஆக்ட், எல்லா அதிகாரங்களும் அங்கே தானே உங்களுக்கு. அமெரிக்காவில் வந்து ஒரு நியூக்ளியர் பவர் ஸ்டேஷனை ஒரு இடத்துல நிறுவனம்னா லோக்கல் பஞ்சாயத்து அதை எதிர்த்துனா நிறுவ முடியாது.
எப்பயுமே கிராம சபை கூட்டங்களுக்கு அவ்வளோ ஒரு பவர்ன்றது இருக்கும்.
அவ்வளோ பவர் இருக்குல்ல. கிராம சபை கூட்டங்களை நீங்கள் வாய்க்கிழிய பேசுகிறீங்க, அப்புறம் எதுக்கு லோக்கல் பாடியில் நீங்கள் எலெக்ஷன் நடத்தாமல் இருக்கீங்க?
ஸ்டாலின் ஆட்சிக்கு வரதுக்கு முன்னாடி கிராம சபை கூட்டம் மாதிரி போட்டு போட்டு தானே வந்து பிரச்சாரமே
போட்டு போட்டு பண்ணார்ல. எவ்வளோ தூரம் கிராம சபை கூட்டங்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்தாரு, எவ்வளோ ஃபோட்டோ பிடிச்சி போட்டீங்க, இன்னைக்கு எங்கே வந்து நிற்கிது?
அது எத்தனை கேள்விகள், அது ஸ்பான்டேனியஸாக வந்துச்சா இல்லை செட்டப் பண்ணி வந்துச்சான்றதெல்லாம் வேற.
ஆ எப்படியோ அதான் அந்த இஷ்யூ அட்ரஸ் பண்ணீங்கல்ல.
ஆனால் அந்த கேள்விகள்ன்றது
ஆ நீங்கள் ஸ்டேஜ் மேனேஜ் பண்ணீங்க, ஃபோட்டோ ஷூட் எடுத்தீங்க, அதெல்லாம் இருக்கட்டுங்க. அந்த மக்கள்கிட்ட நீங்கள் போனீங்க, உள்ளாட்சி அமைப்புகளோட மரியாதையை பற்றி பேசுனீங்க, உள்ளாட்சி அமைப்புகளை வலுப்படுத்துவது தேவையை பற்றி நீங்கள் பேசுனீங்க, அது நல்லது. ஆனால் இன்றைக்கி என்ன உங்கள் ஆட்சியில் எங்கே நிர்வாகம் எங்கே வந்து நிற்குது? உள்ளாட்சி அமைப்புகள் செதஞ்சு கிடக்குது. ரெண்டாவது, கார்ப்பரேஷன் அண்டு கா முனிசிபாலிட்டிஸில் உள்ளாட்சி அமைப்புகள் இருக்கக்கூடிய ஊழல் ஒரு பக்கம் தேர்தலே நடத்தாமல் வந்து வெற்றிடங்கள் இருக்குது, அதை ஸ்பெஷல் ஆஃபீஸரை போட்டு நடத்துகிறீங்க உள்ளாட்சி அமைப்புகளை. இன்னொரு பக்கம் இருக்கக்கூடிய உள்ளாட்சி அமைப்புகளில் மாநகராட்சியிலேருந்து பேரூராட்சி வரைக்கும் லஞ்சமோ லஞ்சம், வெள்ளமாக கங்கை வெள்ளம் மாதிரி கரபுரண்டு ஓடுது உள்ளாட்சி அமைப்புகளில் தமிழ்நாட்டில் ஊழல். இது அவங்க எம் அவங்க கவுன்சிலர்ஸே சொல்கிறாங்க, மற்றவங்க சொல்லலைங்க, எதிர்கட்சியோ மீடியாவோ சொல்லலை. சந்தி சிரிக்குது. அது எதை பற்றியும் ஆட்சியாளர்களுக்கு கவலை இல்லை. கூட இருக்கக்கூடிய கூட்டணி கட்சிகள் நிலை வித்வான்களாக மாறி கொத்தடிமையாக நிற்கிறாங்க ரெண்டு கம்யூனிஸ்டுகளும் விசிகாவும் காங்கிரஸும். தேர்தல் நேரத்தில் தானே சார் கூட்டணி, இப்போ என்ன கூட்டணி வந்தது? இதை ஏற்று பேச முடியாமல் ஜால்ரா போட்டுக்கிட்டு அவலமாக இல்லையா இவங்களுக்கு? அதனால் இந்த இஷ்யூ அடிப்படையில் நீங்கள் பார்க்கும்போது ராஜராஜ சோழன் விழாவை கொண்டாடுறதுக்கு ஒரு அர்த்தமும் கிடையாது. ஏன்னா ராஜராஜ சோழன், ராஜேந்திர சோழன் ஆட்சி காலங்களில், சோழர்கள் ஆட்சி காலத்தில் உள்ளாட்சி அமைப்புகள் வலுவாக இருந்தது தான் வரலாறு. அந்த உள்ளாட்சி அமைப்புகளை வலுப்படுத்துறது தான் உண்மையான மரியாதை நாம் செலுத்தக்கூடிய ராஜேந்திர சோழனுடைய ஆயிரமாவது ஆண்டு விழாவில் என்பது தான் விவரம் அறிந்தவர்களின் கருத்தாக இருக்குது. இதை இந்து ஆங்கில நாளிதழோட கட்டுரையும் இதுக்கு தலையங்கம் கூட அதைத்தான் சொல்லுகிறது. நீங்கள் அதை செய்யாமல் செலவு வைப்பன்றது குறியீட்டு அளவில் யாரையா ஒருத்தரை கும்பிட்றதுனா செலவு வச்சுட்டு போக வேண்டியதுதான். அவங்க சொன்னதெல்லாம் குழி தோண்டி போச்சுட்டு செலவு வச்சுட்டு போக வேண்டியது. மத்திய அரசு அப்படி பண்ணுதுன்னா மாநில அரசுக்கு என்ன கேடு? ஏன் நீங்களும் பண்ணிட்டு போகலாம். நீங்கள் வந்து இந்த தேர்தலை நடத்துறதுல உங்களுக்கு என்னங்க பிரச்சனை? தேர்தல் நடத்துறதுல என்ன பிரச்சனை? அப்போ அசம்பிளி எலெக்ஷனை ஒரு மூணு மாதம் தள்ளி போட்டால் விட்டுருவீங்களா? குதிப்பீங்களா வானத்துக்கும் பூமிக்கும்? ஒன்றில் இருபத்தாறு
இல்லை, இப்போ தள்ளி போட்டால் இவங்க இவங்களுக்கு அது ஃபேவராக தான் இருக்கும்.
அது வேற. இப்போ இருபத்தாறு ஏப்ரல் மேலே வர வேண்டிய எலெக்ஷனை ஒரு நாலு மாதம் மோடி தள்ளி போடுறாங்கன்னா குதிப்பாங்க, கண்டிப்பாக குதிப்பாங்க, நான் சொல்கிறேன். ஆனால் நீ அதை தானே பண்ணுற உள்ளாட்சி அமைப்புகளில். அப்போ மாமியார் உடச்சா ம மண் சட்டி, மருமக உடச்சா பொன் சட்டியா?
அதனால் இந்த இரட்டை நிலைப்பாடுங்க. இது கீழே வந்து ராஜராஜ சோழன், ராஜேந்திர சோழன், கீழடி, இந்த கதையை வச்சுட்டு எத்தனை நாளைக்கு திமுக வண்டியை ஓட்டுன்னு தெரியல நமக்கு.
இதே கதை தான் இப்போ டிவிகேவும் கையில் எடுத்திருக்கு.
ஆ
அவங்க சிலை வைக்கிற வரைக்கும் நீங்கள் என்ன பண்ணுங்க, நீங்கள் வச்சிருக்க வேணாம் வேண்டாம் ஒரு ஆஸ்பெக்ட்ல ஒரு கேள்வி.
சிலை தான் தமிழ்நாட்டுக்கு ரொம்ப முக்கியமா? நான் கேட்குறேன், ராஜேந்திர சோழனுக்கு ராஜராஜ சோழனுக்கு சிலை தான் உங்களுக்கு, அதுதான் உங்களுக்கு இஷ்யூவா? என்னங்க அரசியல் இது?
சரி, ஏதோ சிலைன்றதை தாண்டி இவங்களோட புகழ பரப்புங்கள ஆல் ஓவர் the NCERT சிலபஸ்லேயும் உங்களோட ரெண்டு பேரோட சப்ஜெக்ட் எடுங்க, இல்லை பெருசாக ஒரு ரிசர்ச் பண்ணுங்கன்ற மாதிரியான விஷயங்கள் இவங்க சார்ந்த அதெல்லாம் பேசவே மாட்டேது.
அதெல்லாம் வசதி இல்லைங்க. சிலையை வச்சா ஈஸியாக முடிஞ்சு போச்சு இல்லை, சிலையை வச்சா அதோட முடிஞ்சு போச்சு. சிலையை அரசியல் தானே இங்கே,
வருஷம் வருஷம் போய் மாலை போடுவாங்க, நான் போனேன் நீ போல, அது ஒரு நியூஸ் ஆக்கி அது ஒரு ட்ரோல் மீட்டர் டிபேட் ஆக்கி வச்சிருக்காங்க.
அவ்வளோதான் அவ்வளோதான். அவங்க சொல்கிறத நீங்கள் வந்து கீழே வந்து உள்ளாட்சி அமைப்புகளை வலுப்படுத்துறத வந்து நீங்கள் வந்து கவனம் செலுத்துறதில்ல. உள்ளாட்சிகள் நாரி கிடக்குது உங்கள் ஆட்சியில்.
சொல்லப்போனால் ராஜேந்திர சொன்னால் ராஜராஜ சொன்னால் பெரிய பெரிய ஏரிகளை வெட்டி அந்த பாசன வசதிகளையும் விவசாயத்தையும் மக்களுக்கான குடிநீரையும் வந்து மெயின்டைன் பண்ணியிருக்காங்கன்ற விஷயங்களா இருக்குது. அதை கூட எடுத்து பேச மாட்டேன்றாங்க அந்த கட்சிகள்ன்ற விஷயம் இருக்குல்ல.
ஆமாம்
குறிப்பாக அந்த அரியலூர் போன்ற மாவட்டங்கள்லாம் தண்ணிக்கு இன்னுமே கஷ்டப்பட்டு தான் இருக்குது பல இடங்கள்ல.
ஆமாம்,
பாசன வசதிகள் ப்ராப்பராக இல்லை, சிமெண்ட் ஃபேக்ட்ரியால் வயல்வெளிகள் ரொம்ப பாதிக்கப்படுதுன்ற மாதிரி விஷயங்களா இருக்குது. இதெல்லாமே இவங்க அட்ரஸ் பண்ணல.
பண்ண மாட்டாங்க. வெறும் குறியீடுகளை வச்சு வண்டியை ஓட்டுறதானே, கீழே போனால் கேள்வி கேட்பாங்கல்ல. அதனால் இந்த ராஜராஜன் சோழனுடைய விழா மோடி வந்தது, விஜயோட கேள்வி என்பது, விஜயோட இன்னொரு கேள்வி வந்து ரெண்டு பேரும் சேர்ந்து ஏமாத்துறாங்க. அது உண்மை தான் ஓரளவு. போத் bjp திமுக ரெண்டு பேரும் சேர்ந்து தான் மக்களை ஏமாத்துறாங்க. அதில் விஜயோட கருத்து வந்து ஒதுக்கி தள்ள முடியாத கருத்து. நீங்கள் எதெல்லாம் சொல்லி எடப்பாடி பீரியடில் மோடி வருகை எதிர்த்து எதிர்த்தீங்களோ அதில் ஒன்று கூட நீங்கள் மாறாதப்ப நீங்கள் போய் வந்து அங்கே உக்காந்துக்கிறதும் அவங்க கூப்பிட்டாங்க நான் போனேன், வெக்கமே இல்லாமல் அது வந்து தமிழ்நாட்டுக்கு பெருமை சேர்க்கறது எப்படி கூச்சமே இல்லாமல் தங்க தென்னரசு இப்படி பேசுகிறாருன்னு புரியல. இந்த லாஜிக்கு எடப்பாடி சிஎம்மாக இருக்கும்போது எங்கே போச்சு சார்? எது மாறுச்சு? கீழே போயிருக்கு. அன்றைக்கி இருந்ததை விட இன்றைக்கி மோசமாக போயிருக்கு. சமக்ர சிக்ஷா நீங்கள் சொன்ன மாதிரி ரெண்டாயிரத்தி சொச்சம் கூட இதோ ஆர்டிஐக்கு இந்த வருஷமும் இன்னமும் ஆன்லைன் ஓப்பன் ஆகல. ஒரு லட்சம் குழந்தைங்க எதிர்காலம் கேள்விக்குறியா நிற்குது. மிக உயர்ந்த திட்டம் அது. நல்ல தனியார் பள்ளிகளில் வந்து இருபத்தஞ்சி பர்சன்ட்டை வந்து ஏழை குழந்தைகளுக்கு கொடுத்தது. இப்போ அது ஒரு லட்சம் குழந்தைங்களோட படிப்பு போச்சு. மொத்தம் எட்டு லட்சம் குழந்தைங்கன்றாங்க. என்ன இது? சரி, அந்த அறநூறு கோடியை வந்து கேட்டு ஸ்டாலின் வந்து மோடிக்கு கடிதம் எழுதியிருக்காரு. நான் என்ன சொல்கிறேன், ஓகே மோடி கொடுக்க மாட்டார் தெரியுது, நீங்கள் அறநூறு கோடி நீங்கள் மேனேஜ் பண்ணலாமே.
ஏழாயிரம் கோடி வந்து மகளிர் உரிமை தொகைக்கு கொடுக்குறப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அறுநூறு கோடி வந்து கல்வி சார்ந்த விஷயங்கள் கொடுக்க
அதை தாங்க நான் சொல்கிறேன். ஒரு ஒரு மாதம் அந்த பெண்களுக்கான தொகையை ஐநூறு ஆயிரம் ரூபாய் ஐநூறுரூபா ஒரே ஒரு மாதம் மட்டும் குறைச்சிட்டிங்கன்னா கூட அறநூறு அறநூறு கோடியை சமாளிச்சிடலாமே. அந்த பணத்துக்காக ஃபைட் பண்ணுங்கள், சுப்ரீம் கோர்ட்டுக்கு போங்க, தமிழ்நாடே உங்கள் பின்னால் நிற்கும், என்ன வேணால் பண்ணுங்கள்.
ஆர்ப்பாட்டம் பண்ணுங்க, டெல்லியில போய் பாருங்க என்ன வேணா.
ஆனால் அது கிடைக்கிற வரைக்கும் இந்த வருஷத்தை அப்படியே நம்ம விட்டுடலாமா? உங்ககிட்ட இருக்க பணத்தை நீங்கள் வந்து
மெட்ரோக்கு அறுபதாயிரம் கோடி மாற்றி உடனே சம தமிழ்நாடு பட்ஜெட் வந்து கொடுக்குறப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கல்வி சார்ந்த திட்டங்களுக்கு ஏன் தமிழ்நாடு கவர்மெண்ட் கொடுக்க மாட்டேங்குது?
ஏன் கொடுக்கக்கூடாது? மெட்ரோவை விட ஆர்டி முக்கியம் இல்லையா? ஒரு லட்சம் குழந்தை ஆ மெட்ரோ திட்டத்தை விட ஒரு லட்சம் குழந்தைங்களோட ஏழை குழந்தைங்களோட படிப்பு நமக்கு முக்கியம் இல்லையா?
ஏழை கொள்கைகளுக்கான அந்த தரமான
இப்போ பன்னெண்டாயிரம் கோடி வருஷத்துக்கு நீங்கள் செலவு பண்ணுறீங்க, ஆயிரம் கோடி வருஷத்துக்கு ம இது மாதம் செலவு பண்ணுறீங்க. ஒ ஒரு கோடி ஆயிரம் ரூபாய் ஒரு கோடி பெண்களுக்கு ஆயிரம் இன்ட்டு எவ்வளோ வந்து உங்களுக்கு வந்து பன்னெண்டாயிரம் கோடி ஒரு ஆண்டுக்கு.
பன்னெண்டாயிரம் கோடி அறநூறு கோடி அறநூறு கோடின்றது உங்களுக்கு வந்து ஒன்றுமே கிடையாதுங்க. இந்த ஒரு மாத பணத்தில் பாதியை கொடுத்தா கூட போதுமே நீங்கள் வந்து. I think இது மோடியை காரணம் காமிச்சு இவங்க வந்து இவங்க ஆட்டுவியத்தை இவங்க பண்ணின்னு இருக்காங்க. மோடி கவர்மெண்ட்டு தாங்க இவங்களை வாழ வைக்கிறக்கூடிய ஆக்சிஜன். மோடி இருக்க வரைக்கும் திமுகவை அசைச்சிக்க முடியாது. ஏன்னா அதை அதை காமிச்சு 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 இவங்க இவங்களுடைய மக்களோட த திட்டங்களை, ஊழலை, குடும்ப அரசியலை இவங்க ரொம்ப எக்ஸ்ட்ரீமாக வந்து என்ட்ரன்ஸ் பண்ணுறதுன்னுவாங்க, கால் உணர வைத்து கொண்டிருக்கிறார்கள். இல்லைன்னா இதெல்லாம் எப்படி நியாயப்படுத்த? நீ தான் சொல் நீ சொல்கிறீங்க பிரைம் மோடி வந்து அந்த ரெண்டாயிரம் கோடி என்னமோ வந்து ரிலீஸ் ஆயிரம் அறநூறு கோடி ரூபாய் ரிலீஸ் பண்ணணுன்றீங்க.
சரி வந்தாரு, அந்த மேடையிலேயே வச்சாவது கேட்டிங்களே, ராஜராஜ சோழனுக்கு செலவு வைக்கிறேன் நீங்களே இந்த எஜுகேஷனுக்கான ஃபண்டு கொடுத்துட்டு செலவு வைக்கலாமே அப்படின்னு சொல்லி.
கேட்க வேண்டியதானுங்க. அந்த கோரிக்கை பற்றி நீங்கள் என்ன, நான் வந்து கனிமொழி மூலமாக போய் கொடுத்தாங்கன்றாங்க. சரி, அது நல்ல முயற்சி, கனிமொழி போய்
வெறும் பேப்பரை டா டிரான்ஸ்ஃபர் பண்ணுறதுல என்ன இருக்குது?
சரி இப்போ கொடுக்கலன்னா சரி அது ஒரு பக்கம் நடக்கட்டும், கொடுக்க வேண்டியதை கொடுங்க. இப்போ அவன் கொடுக்கலன்னா விட்டுருவீங்களா? இப்போ அவன் நிறுத்திட்டீங்கன்னா
ஸ்டாலின் ஒரு இடத்துல ஒரு மேடையில் பேசியிருந்தாருன்னு நினைக்கிறேன், அஞ்சாயிரம் கோடி நான் பத்தாயிரம் கோடி ஆனாலும் நான் காசு கொடுக்குறேன்ட்டு கொடுத்துருக்கலாம்.
அப்புறம் எங்கே போச்சு? இப்போ இந்த அறநூறு கோடி என்ன பண்ண போகிறீங்க? அறநூறு கோடி அவன் கொடுக்கலன்னா விட்டுருவீங்களா? ஒரு லட்சம் குழந்தைங்கங்க, படிப்பு என்னங்க ஆகுது? எட்டாம் கிளாஸும் நிறுத்தினா மாடு மேய்க்க தான் போவோம். அதுதானே மோடி கவர்மெண்ட் விரும்புது. எல்லாரும் படிக்காதான்றான் அவன். அவன் தான் குலத்தொழிலாக பண்ண மூடுறான்.
யூபியிலே ஏறக்குறைய ஒரு ஆறாயிரம் ஸ்கூலுக்கு மேலே மூடி இருக்காங்கன்ற மாதிரி விஷயங்கள் வந்து
எனக்கு பயில் கல்வியாக வேணான்றாங்க, அவன் தெளிவாக இருக்காங்க. நீ என்ன பண்ண போகிற? அப்போ மோடியை காரணம் காமிச்சு மாநில அரசு தப்பிச்சிட முடியாது. சி மெயின் கல்பிரிட்ஸ்னு வாங்க, அதாவது வந்து பிரதான குற்றவாளிகள் மத்திய அரசு, அதில் சந்தேகம் இல்லை. மாநிலங்களுக்கான நிதியை வஞ்சிப்பது, அது எதிர்கட்சி ஆளக்கூடிய மாநிலங்களுக்கான நிதியை வஞ்சிப்பது என்பதெல்லாம் வந்து யதார்த்தமான உண்மை. நம்ம அதில் எந்த விதமான மாற்று கருத்துக்கும் இடமில்லை. பட் மாநில அரசுக்குன்னு இருக்கக்கூடிய சில அதிகாரங்கள், பிரத்யேக அதிகாரங்களை பயன்படுத்தி they can do wonders. எல்லாத்துக்கும் மோடி மேலே தான் பழி சொல்லுவீங்கன்னா அப்போ நீங்கள் எதுக்கு எடப்பாடியாக இருந்துட்டு போகலாமே? இது ஒரு அப்கிரேடட் முனிசிபாலிட்டி, எங்களுக்கு எந்த அதிகாரம் இல்லைன்னு புலம்புறாங்க திமுகவை ஆதரிக்கக்கூடிய சில தொங்கு சதைகள். அது எடப்பாடியாக இருக்கலாமே, நீங்கள் எதுக்கு இருக்கீங்க? உங்களுக்கு எந்த அதிகாரமும் இல்லைன்னா நீங்கள் இருக்க வேணாமே, எடப்பாடியாக இருந்துட்டு போட்டுமே. அப்போ உங்களுக்கும் அதிகாரங்கள் இருக்குன்றதான் உண்மை. ஐயாயிரம் கோடியோ பத்தாயிரம் கோடியோ நாங்கள் செலவு பண்ணுவோன்னார்ல ஸ்டாலின். இப்போ எங்கே ஆர்டி எங்கே போச்சு? அந்த குழந்தைங்களோட கதி என்ன? இப்போ ஒரு லட்சம் குழந்தைங்க இந்த ஆண்டு பாதிக்கப்படுது, விட்டுருவீங்களா அப்படியே? அவங்க கொடுக்கலாம் அப்படியே விட்டுருவீங்களா? நீங்கள் விட்டுடலாமா?
இந்த ஒரு வாட்டி நீட் எக்ஸாம் முடிஞ்ச அந்த ரிசல்ட் அந்த தரவரிசை பட்டியல் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு வாட்டி மூணு வாட்டி நாலு வாட்டி எக்ஸாம் எழுதினவங்களுக்கு நிறைய ப்ரெஃபரன்ஸ் கொடுத்துருக்காங்கன்ற ஒரு கம்ப்ளைண்ட். அப்போ நாலு வாட்டி அஞ்சு வாட்டி ப்ரிப்பேர் பண்ணுற அளவுக்கு ஏழை குழந்தைகளுக்கான அந்த வாய்ப்பும் இதுவும் டைமும் இருக்குமான்ற ஒரு கேள்வி இருக்குல்ல. அப்போது அவங்க அஞ்சு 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 வாட்டி அவங்களுக்கு ப்ரிஃபரன்ஸ் இருக்குன்னா அவங்க ஓரளவுக்கு வெல்த்தான இடமா தான் இருக்கும்.
அது அடுத்த பிரச்சனை. ஆமாம்,
அப்போ அந்த செவன் பாயிண்ட் ஃபைவ் ரிசர்வேஷன் இவங்களே போனால் அப்போ ஏழை குழந்தைகள் உண்மையான மருத்துவம் படிக்கணும்னு ஆசையாக ஆசைப்படுற குழந்தைங்க
வராதான்றான், நீ தான் படிக்காதன்றான்ல. படிக்கவே படிக்காதன்றான். இல்லை மெடிக்கல் படிக்கிறதுலாம் விரும்புவானா? யாரும் படிக்காதீங்க, படிக்க வேண்டியவங்க எப்படியும் படிச்சுப்பாங்க, அவங்க யாருன்னு எல்லாருக்கும் தெரியும்.
அவங்களுக்கு படிக்கிறதுக்கு எந்த பிரச்சனையும் வராது. அதனால தானே அவன் எல்லாரையும் படிக்காதன்றான்.
மருத்துவம் மட்டும் டாக்டராகவே டாக்டராகவே தான் ஆகணுமா, அதை தாண்டி நிறைய இருக்குன்னு விஜய் வரைக்கும் பேச ஆரம்பிச்சிட்டார்.
ஆவாத ஆ இல்லை, அது அவர் அன்னைக்கு அந்த நோக்கம் சரிங்க, ஆனால் அதை சொல்லியிருக்கக்கூடாது. தவறாக புரிந்து கொள்ளப்படுன்றதில் அவரோட நோக்கத்தை நான் சந்தேகிக்கலை. ஏன்னா சில தற்கொலைகள் வந்து அவரை பாதிச்சிருக்கலாம், கண்டிப்பாக கண்டிப்பாக பாதிச்சிருக்கலாம்.
அனிதா விஷயம் வரைக்கும் போயிட்டு
நீங்கள் நீ டாக்டராக மட்டும்தான் ஆகணுமான்னு அவர் சொன்னதை வச்சு அவரை கார்னர் பண்ணுறானுங்க. அது என்னை பொறுத்த வரைக்கும் ரொம்ப உள்நோக்கம் கொண்ட ஒரு தாக்குதல். அவர் தப்பாக எதுவும் பேசலை. ஏன்னா இன்றைக்கி அதில் வந்து தற்கொலைகளும் மன முறிவுகளும், செத்து போகிறவங்க கூட பெட்டருங்க. ஆனால் அந்த தோல்வியை தாங்க முடியாமல் நடைபெணமாக மாறக்கூடிய மாணவர்கள் இருக்காங்க. அவங்களுக்கு கொடுக்குற ஆறுதல் மொழி என்பது இதுதான். வாழ்க்கையில் எதுவும் கிடையாது, வாழ்க்கையில் வந்து பல அவென்யூஸ் இருக்குது அப்படின்ற அந்த நல்ல எண்ணத்தில் தான் அவர் சொல்லியிருக்கார் நான் நம்புகிறேன். ஒரு ம மருத்துவம் இல்லைன்னா வாழ்க்கை முடிஞ்சு போச்சான்னு அவர் கேட்குறது ஒரு நல்லெண்ணத்தின் அடிப்படையில். அவர் ஒன்றும் நீட்டை ஆதரிக்கலை. இது அப்படி தவறுதலாக விஷமத்தனமாக இவங்க திசை திருப்புறாங்க. இதே வார்த்தையை வந்து நாளைக்கு உதயநிதி சொன்னார்னா இவனுங்க அப்படியே போய் அதை பாராட்டி தள்ளுவானுங்க. யார் என்ன சொன்னாலும் எப்பொருள் யார் யார் வாய் கேட்பனும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. அவர் நீங்கள் எல்லாருமே வந்து ஏன் டாக்டர் படிப்பு தானா வேறு படிப்பு இல்லையான்னு சொன்னதோட அர்த்தம் ஒரு அன்பின் மிகுதியால். அது நான் அப்படி தான் நான் அப்படி தான் அதை பார்க்குறேன். அவர் ஒன்றும் நீ நீட்டை ஆதரிக்கிறார் நான் சொல்லலை. உங்களுக்கு பிடிக்குதோ பிடிக்கலையோ நீட்டு தான் இங்கே இன்னும் குறைஞ்சது அஞ்சு வருஷத்துக்கு அது இருக்குன்னும் போது உங்களுக்கு ரெண்டு ஆப்ஷன் தான். ஒன்று, நீங்கள் நீட்டுக்கு உங்களை மூணு ஆப்ஷன் எனக்கு தெரிஞ்சு, நீட்டு முடியலன்னா நீ வெளியில் போயிடு. ரெண்டாவது, நீட்டு தொடர்ந்து போராடி இது பண்ணணும்.
படிச்சு அதை
மூணாவது வந்து நீ வந்து நீட்டுக்கு உன்னை தயார்படுத்திக்கணும், தோல்வி எவ்வளோ வந்தாலும். நீ அது இல்லாமல் நீ வந்து நான் வந்து அவநம்பிக்கை ஒரு பக்கம் வளர்த்துக்கிட்டே இருப்பேன்னா நீட் இல்லைன்னா லைஃபாக இல்லைன்னு கேட்குறது ஒரு நியாயமான கேள்வி தான். எனக்கு என்னமோ அதில் விஜய் பண்ணது தப்பாக படலை. அதை இவங்க திசை திருப்புறாங்க. இது என்ன, அவர் வாக்கு வங்கி அரசியல் இருக்க அவர் அதை தவிர்த்துருக்கலாம். இப்படி விஷமத்தனமாக திசை திருப்பானுங்கன்றதை அவர் திமுகவை ஐடிவிங்க அதை எடுத்து போட்டு அடிக்கிறானுங்க.
கெஸ் பண்ணிருக்கோம்.
அவர் அப்படி சொல்ல வந்தோன்னே முதல் கையெழுத்துன்னு சொல்லிட்டு மக்களை முதுகில் குத்துனீங்களே, உங்களை விடவா துரோகி அவர்? நான் கேட்குறேன்.
ம் அதை பற்றி பேச கூட மாட்டேன்.
வந்தோன்னே முதல் கையெழுத்து அந்த சீக்கிரட்டை எங்களுக்கு தெரியும்னு சொல்லிட்டு பச்சை துரோகத்தை பண்ணீங்கல்ல. நீட்டுக்கு எதிராக போட்டு கையெழுத்து போட்டு கொடுத்த பேப்பர்லாம் உங்கள் கட்சி மாநாட்டில் சேலத்தில் த தரையில் கிடந்ததில்ல. அப்போ உங்களுக்கு என்ன விஜய் பற்றி பேச தகுதி இருக்குது? அவர் நல்ல நோக்கத்தில் தான் சொன்னார் தான் நான் புரிஞ்சுக்கிறேன். இந்த நீட்டை பொறுத்த வரைக்கும் அவர் பேசினது நீட்டு இல்லைன்னா உலகமே இல்லையா, வாழ்க்கையா இல்லையான்றது நியாயமான கருத்து. அதோட அர்த்தம் அவர் நீட்டை ஆதரிக்கிறார்னு கிடையாது. உனக்கு பிடிக்குதோ பிடிக்கலையோ நீட்டு இருக்க போகுது, ஒன்று அதுக்கு தயார்படுத்திக்கோ, இல்லை வாழ்க்கையில் வேறு அவென்யூஸ் இருக்குன்றதை பார்த்துக்கோ. அப்படி தான் நம்ம மாணவர்களை நம்ம தயார்படுத்த முடியும். ஒரு பக்கம் நீட்டை எதிர்க்கிறேன் நீட்டை எதிர்க்கிறேன் நீட்டை எதிர்க்கிறேன்னு சொல்லிட்டு மாணவர்களை சீர்குலைய வச்சு மனசை பாதிக்க வச்சு தோல்வி மனப்பா தோல்விகள் வரலாம், தோல்வி மனப்பான்மை வரக்கூடாது. You may have defeats in life but you should not have defeatist mentality. அதை தானே நீட்டு விஷயத்தில் திமுக பண்ணுச்சு. இதை விட திமுக வந்து நீட்டில் பண்ண மோசடி மாதிரி ஒரு மோசடி அரசியல் ஏதாவது இருக்குமா? வந்தோன்னா முதல் கையெழுத்துன்னு சொல்லிட்டு அஞ்சு அஞ்சாவது நீட்டு நடந்து முடிஞ்சிச்சு. இதை விட ஒரு துரோகம் தமிழ்நாடு அரசியலில் சமகால அரசியல் ஏதாவது நடந்திருக்கா? பச்சை துரோகம் இல்லை அது.
அப்புறம் நீங்கள் என்ன விஜயை பற்றி பேசுகிறீங்க? விஜயை பற்றி கேட்பதற்கு திமுகவுக்கோ திமுகவோட தொங்கு சதிகளுக்கும் எந்த தகுதியும் அருகதியும் கிடையாது. அப்படி தான் நான் இதை பார்க்குறேன். விஜய் எழுப்பிய கேள்விகள் நியாயமானவை. அது ரெண்டு பேருக்குமே தான் பொருந்தும். திமுக பிஜேபி ரெண்டு பேருக்கும் தான் பொருந்தும். கிட்டத்தட்ட ரெண்டு பேரும் ஒரே தட்டில் இருக்காங்கன்னு தான் நான் பா பார்க்குறேன். நான் ரெண்டு பேரும் சேர்ந்து மக்களை ஏமாத்துறாங்க.
இவ்வளோ நேரம் உங்கள் பொன்னான நேரத்துக்கு நன்றி சார். Thank you.